பிரசங்கி பத்தாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், மூடன் மிகுதியாய் பேசுகிறான் அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. இந்த ஞானிக்கும் மூடனுக்கும் என்ன வித்தியாசங்க, என்ன பெரிய வித்தியாசமா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஞானியை பாத்தீங்கன்னா தெரியும், சைலண்டா இருப்பாரு. நீங்க பெரிய பெரிய சாதுக்கள், பெரிய பெரிய சாமியார்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பெருசா பேசிக்கிட்டே இருக்கும், ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. முகத்தை பார்த்தாவே ஒரு சாந்தமா இருக்கும், சைலண்டா இருப்பாங்க. சோ இதுதான் வந்து ஞானிக்கான ஒரு அடையாளம். அதே சமயத்துல ஆப்போசிட்டா மூடன் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, லொட லொடான்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசுறதுதான் அவங்களுடைய அடையாளம் அப்படின்ட்டு. சோ இங்கேயும் அதான் சொல்றாங்க, மூடன் மிகுதியாய் பேசுகிறான் அப்படின்ட்டு. நம்ம நிறைய பேசுறதுனால நம்முடைய மூடத்தனம் வெளியே வந்துரும். எப்படி அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இப்ப ஒரு ஆப்பையில இருந்தாதான், ச-, சட்டியில இருந்தாதான் ஆப்பையில வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ இதே மாதிரிதான் நமக்குள்ள என்ன இருக்குதோ அதுதான் வெளியே வரும். அப்ப நம்மளுக்குள்ள வந்து ரொம்ப ஞானம் எல்லாம் இல்ல, ஒரு அளவுக்கு ஞானம் இருக்கும், பிப்டி பிப்டின்னு வச்சுக்கோங்களேன். பாதி ஞானம் இருக்கும், பாதி மூடத்தனம் இருக்கும். பாதி ஞானத்தை நீங்க பேசி முடிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் பேசுறதுக்கு கண்டென்ட் வேணும் இல்லையா? அப்ப உள்ள இருக்கக்கூடிய மூடத்தனம் ஒண்ணுன்னா வெளியே வரும். முட்டாள்தனமா நம்ம செஞ்சது, இல்ல நம்ம யாரு அப்படின்றது, நமக்குள்ள இருக்கக்கூடிய பெருமை, நமக்குள்ள இருக்கக்கூடிய சில கோப குணங்கள், சிலதெல்லாம் இப்படி வெளியே வந்துகிட்டே இருக்கும். வெளியே வந்துட்டே இருக்கும்போது பாப்பாங்க, என்னடா இது இப்படி பேசிட்டு இருக்கிறான், இப்படி பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு பார்த்துட்டு அந்த மூடத்தனம் எல்லாம் அப்படி வெளியே வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த மூடன் மிகுதியாய் பேசும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, பேசாதவர்கள் எல்லாரும் ஞானிகள் அப்படின்றது இல்ல, ஆனால் ஞானி பேச மாட்டேன்றான். ஏன் அப்படின்னா ஞானிக்கு தெரியும் நம்ம அதிகமா பேசும்பொழுது தேவையில்லாத வார்த்தைகள் வெளியே வந்துரும் அப்படின்ட்டு. அதனால ஞானி பேசாம இருக்கிறான். மூடன் வந்து பேசி பேசி அவருடைய மூடத்தனத்தை எல்லாம் வெளிப்படுத்துறான் அப்படின்ட்டு. சோ இன்னைக்கு நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அதிகமா பேசக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பேச்சை வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. முக்கியமா கூட்டத்துல தனியா இருக்கும்பொழுது ஒருத்தங்கிட்ட பேசுறீங்க, ஆலோசனை சொல்றீங்க, அவங்க கிட்ட பேசுறீங்க அப்படின்றது நல்ல விஷயம். நீங்க சர்ச்சுக்கு போறீங்க அப்படின்னா பாஸ்டர் பேசிட்டே இருப்பாரு. அப்ப வந்து என்ன இவ்வளவு பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இல்ல, அது அவருடைய அந்த, அந்த இடத்துல அது அவருடைய ப-, அதை தாண்டி நீங்க ஒரு ஒருத்தர் கூட ஒரு கூட்டத்துல இருக்கும்போது பத்து பேர் இருக்கிறீங்க, பத்து பேருக்குள்ள ஒருத்தர் மட்டும் லொட லொடா பேசிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது அது மற்றவங்களுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. அப்போ மூடனுடைய வார்த்தைகள் வந்து அவனுடைய மூடத்தனத்தை வெளிப்படுத்துவது போல ஞானியுடைய நிசப்தம், ஞானியுடைய சைலன்ஸ் வந்து அந்த ஞானத்தை வெளிப்படுத்தும். அப்போ நீங்க ஞானியா இருக்க விரும்புவீர்களானால் நீங்க வந்து சைலண்டா இருக்கணும். ஒண்ணு, நீங்க ஞானியா இருப்பீர்களானால் சைலண்டா இருந்தீங்கன்னா தான் நீங்க ஞானி அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. சோ மூடன் மிகுதியாய் பேசுகிறான். அப்ப நீங்க மூடனா இருக்கக்கூடாது, அதிகமா பேசக்கூடாது. இதை வந்து கடைபிடிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.